நடிகர் அஜித்தினுடைய அடுத்தடுத்த படங்கள் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி அடுத்த ஆண்டு துவக்கத்திலேயே ரிலீஸ் ஆக இருக்கு. சில மாத இடைவெளியில இந்த இரு படங்களுமே அடுத்தடுத்து ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில படத்தினுடைய ரிலீஸை கொண்டாட அவரது ரசிகர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. குட் பேட் அக்லி படத்தினுடைய வெளிநாட்டு ஷூட்டிங்கின் இறுதி நாள் ஷூட்டிங்கை நேற்றைய தினம் நிறைவு செய்த அஜித் இன்றைய தினம் ஸ்பெயின்ல அவருக்காக உருவாக்கப்பட்டுள்ள ரேசிங் காரை ட்ரையலும் பார்த்திருக்காரு. அப்ப பார்த்தீங்கன்னா அவருடைய காரினுடைய வடிவமைப்பு பார்த்து அவர் உற்சாகத்துடன் காணப்பட்ட வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி பெரும் வைரலாகியும் வருது. நடிகர் அஜித் அவர்கள் தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் அப்படி நேற்றையோடு நிறைவடைந்ததை அடுத்து ஸ்பெயின் உள்ளிட்ட இடங்கள்ல நடந்து முடிந்திருக்கு இந்த படத்தினுடைய ஷூட்டிங். நேற்றைய தினம் பல்கேரியாவில் படத்தினுடைய ஷூட்டிங் நிறைவடைந்திருக்கு. இதையடுத்து வெளிநாட்டில் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் நிறைவடைந்ததுமே இன்னும் ஒரு வார காலம் இந்தியாவினுடைய மும்பையில இந்த படத்தினுடைய ஷூட்டிங் நடக்க உள்ளதாகவும் படக்குழு சார்பிலையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில நேற்றைய தினம் பல்கேரியாவில் படத்தினுடைய ஷூட்டிங்கை நிறைவு செய்த அஜித்குமார் அவர்கள் தன்னுடைய ரேசிங் பயிற்சிக்காக மீண்டும் ஸ்பெயினுக்கும் சென்றிருக்காரு. அங்க அவருக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள ரேசிங் காரை சிறு குழந்தையான உற்சாகத்துடன் அவர் கண்டுகளித்திருக்காரு. தொடர்ந்து அதுல உட்கார்ந்து பார்த்து உற்சாகம் அடைந்திருக்காரு. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருது. அது மட்டும் இல்லாம அஜித்தினுடைய உற்சாகத்தை பார்த்து அவருடைய ரசிகர்களும் அப்படி இந்த ஒரு வீடியோவை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. துணிவு படத்தை தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாவே அஜித்தினுடைய எந்த படமும் ரிலீஸ் ஆகாத நிலையில அடுத்த ஆண்டு துவக்கத்துல அடுத்தடுத்து விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி படத்துடைய ரிலீஸ் ஆக இருக்கு. இதை அடுத்து அஜித் ரசிகர்களுக்கு அடுத்த ஆண்டு கொண்டாட்டம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த அஜித் அவர்களுடைய கார்ல தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை லோகோவான எஸ்டிஏடி லோகோவும் இந்த ஒரு கார்ல இருக்கு. இதற்காக துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் ஏற்கனவே அஜித்குமார் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்திருந்தாரு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.